varam தருவாள் varalashmi. நீங்கள் கேட்ட வரத்தை கேட்டவுடன் தரக்கூடிய அற்புதமான தெய்வம்தான் varalashmi. ஆடி வெள்ளிக்கிழமை இந்த வருடம் varalashmi நோன்பு வந்திருப்பது அதிசயம், அற்புதம், அள்ளி கொடுக்கப் போகிறாள். ஏனென்றால் ஆடி மாதம் அல்லது ஆவணி மாதத்தில் varalashmi நோன்பு மாறி மாறி வரும். ஆனால் இந்த ஆண்டு ஆடி வெள்ளிக்கிழமை வந்திருப்பது பூர்வ புண்ணிய பலம் என்றே சொல்லலாம். இந்த நன்னாளில் வரலட்சுமியை நினைத்து விரதம் இருந்து வரலட்சுமியை பூக்கள், வெத்தலைப்பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து வழிபட்டால் உங்களுக்கு கேட்ட வரத்தை அம்பாள் அள்ளி அள்ளி தருவார். நெடு நாட்களாக நீங்கள் பிள்ளை வரம் கேட்டு இருந்தால் புத்திர பாக்கியத்தை தருவார். மாங்கல்ய பலம் குறைந்து கணவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த varalashmi நோன்பில் விரதமிருந்து அம்பாளை வழிபட்டால் உங்களுக்கு உங்கள் கணவரின் நோய் தீரும். பொருளாதார கஷ்டத்தால் கடனால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பல்வேறு பெண்களுக்கு இந்த varalashmi நோன்பு இருந்தால் உங்களுக்கு கடன் தீர்ந்து குடும்பம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் திருமணமாகாமல் காத்திருப்பவர்களுக்கு varalashmi நோன்பில் விரதமிருந்து வழிபட்டால் அம்பாள் உடனடியாக நல்ல வரனை வழங்குவாள். இந்த ஆண்டு நீங்கள் varalashmi நோன்பிருந்து அம்பாளை வழிபட்டால் அடுத்த ஆண்டிற்குள் நீங்கள் கேட்ட வரத்தை அம்பாள் அள்ளித்தரப்போகிறார். ஆதலால் இந்த ஆண்டு அதிசயமான அற்புதமான ஆடு வெள்ளியில் பிறந்த இந்த நன்னாளை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளவும். இப்படிப்பட்ட இந்த varalashmi நோன்பு அன்று 6 சுமங்கலிகளுக்கு நீங்கள் மாங்கல்ய மஞ்சள் கயிறு மற்றும் குங்குமத்தை பச்சை பட்டாடையுடன் இணைத்து 6 சுமங்கலிக்கு நீங்கள் தானம் வழங்கினால் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது சண்டை சச்சரவு, பிரிவு இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் இந்த நன்னாளில் வழிபட உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையேயான அந்யோன்யம் அதிகரிக்கும். பொதுவாக varalashmi நோன்பு என்றால் கேட்ட வரத்தை அம்பாள் கட்டாயம் கொடுக்கக்கூடிய நன்னாள். ஆதலால் varalashmi நோன்பை தொடர்ந்து வழிபட்டு வர உங்கள் குடும்பத்தில் சுமங்கலிகள் அதிகரிப்பர்.
பொதுவாக இந்த காலத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான மனக்குறை இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த மனக்குறையை போக்கும் வல்லமை கொண்ட ஒரே தெய்வம் வரலட்சுமி அம்பாள் மட்டுமே. ஏனென்றால் அது வரத்தை வழங்கக்கூடிய அம்பாள். அதுவும் பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் வருவது அபூர்வம்தான். அதுவும் ஆடியில் அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பானது. ஆதலால் இந்த வெள்ளிக்கிழமை வந்த அதுவும் அற்புதமான நாளான இந்த வரலட்சுமி அன்று வரலட்சுமி நோன்பு இருந்து நீங்கள் தெய்வத்தை மனதார வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அத்தனையும் தீரும். சுமங்கலிகள் இந்த நன்னாளை எடுத்து அம்பாளை வழிபட்டு வேண்டினால் மிகுந்த சிறப்புக்குள்ளாவார்கள். நெய்வேத்தியமாக வைக்கப்படும் வெல்லத்தை எறும்புகளுக்கு நீங்கள் தானமிட உங்கள் குடும்பத்தில் அதிக வருமானம் பிறக்கும். அதுவும் லட்சங்களில் சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள் கோடிகளில் புரளக்கூடிய ஒரு அற்புதமான வரத்தை அம்பாள் தருவார். என் வாழ்க்கையில் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டமாகவே இருக்கிறது, என்னால் எந்த தெய்வத்தை போய் கும்பிட்டாலும் எனக்கு பலன் கிடைக்கவில்லை என்று மனம் நொந்து என்னிடம் அதிகம் பேர் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த வரலட்சுமி நோன்பைத்தான் நான் ரெக்கமெண்ட் செய்கிறேன். வரலட்சுமி நோன்பு அன்று மௌன விரதம் இருந்து அம்பாளை வழிபடுவது மிகச்சிறந்த ஒரு அருமையான ஒரு பரிகாரமாகும். ஆதலால் அன்றைய தினம் விரதம் இருந்து மௌன விரதம் இருந்து நீங்கள் அம்பாளை வழிபட்டால் நீங்கள் கேட்ட வரத்தை அம்பாள் அள்ளி அள்ளி தருவார். வரலட்சுமி நோன்பு என்பது அம்பாள் சிவனிடம் வரங்களை பெற்ற நன்னாளாகும். ஆதலால் நீங்கள் அம்பாளை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் கண்டிப்பாக அம்பாள் உங்கள் முன் தோன்றுவாள். நீங்கள் கேட்ட வரத்தை வாரி வழங்குவாள். அன்றைய தினம் அம்பாள் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பார். நெடு நாட்களாக அம்பாளின் கோரிக்கைகளை சிவபெருமான் ஏற்று அன்றைய தினம்தான் வாரி வழங்கினார். அம்பாளை மகிழ்ச்சிப்படுத்தினார். ஆதலால் கணவன் மனைவிக்கு இடையில் பொருளாதார பிரச்சனையால் தொந்தரவுகள் வந்தால் நீங்கள் வரலட்சுமி நோன்பிருந்து வழிபடுதல் மிகுந்த ஆரோக்கியமானது, மிகுந்த உற்சாகத்தையும் குடும்பத்தில் அந்யோன்யத்தையும் வழங்கும். பொதுவாக விரதம் என்றால் ஒரு வாரம் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பானது. வரலட்சுமி நோன்புக்கு முன்னால் போன வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டால் சுகயோக பலன்களை உங்களுக்கு கிடைக்கும்.
அதுவும் ஆண்கள் வரலட்சுமி நோன்பு முறையாக பின்பற்றினால் கண்டிப்பாக அவர்களின் பொருளாதாரம் உயரும். பணம் அல்ல அல்ல குறையாமல் கிடைக்கக்கூடிய அற்புதத்தை வரலட்சுமி அம்பாள் உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார். ஆதலால் இன்று, அதாவது இன்றைய தினமான ஆகஸ்ட் 8 ஆடி வெள்ளிக்கிழமை நீங்கள் அம்பாளை தொழ உங்களுக்கு அதிசயங்கள் அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன் அதிசயம் அற்புதம் என்றால், அதாவது நாம் எதிர்பார்க்காத ஒரு செயல் நடைபெறும். நாம் ஆசைப்பட்டிருப்போம், ஆனால் அந்த ஆசை நிறைவேறாமல் நாம் தவித்து கொண்டே இருப்போம், ஏங்கிக் கொண்டே இருப்போம். அத்தகைய மனக்குமுறல்களை அம்பாளிடம் நீங்கள் மனமுருகி வேண்டி கேட்டுக்கொண்டால் அவள் அடுத்த ஆண்டு வரலட்சுமி நோன்புக்குள் உங்களுக்கு கேட்ட வரத்தை கேட்டபடி கூடுதலாகவே செய்யக்கூடிய அற்புதமான தெய்வம்தான் அருள்மிகு வரலட்சுமி அம்பாள். ஆதலால் வரலட்சுமி அம்பாளை வழிபடுங்கள், உங்களின் வாழ்க்கை வெகு சிறப்பாக அமையும். மகாலட்சுமியின் வடிவமான வரலட்சுமி அம்பாள் உங்களுக்கு எப்போதும் துணை நிற்க அவளை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் 6 to 7 காலை, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 ஆகிய நேரங்களில் அம்பாளை நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு கேட்ட வரத்தை அள்ளி தருவாள். நம்ம என்னங்க பெருசாக கேட்க போகிறோம்? நமக்கு குடும்பம் நடத்துறதுக்கு பணம் வேணும், கடன் இல்லாத வாழ்க்கை வேணும், பிள்ளைகளை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், பிள்ளைகளோட கல்வி சிறப்பாக இருக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல கணவர் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கணும். ஏன்னா நிறைய குடும்பங்களில் திடீர் திடீர்னு இழப்புகள் ஏற்பட்டு அந்த குடும்பத்தில் தொடர் இழப்புகள் சிலருக்கு ஏற்படுத்தும். ஒரு ஏழரை சனியோ அல்லது 6, 8, 12 அதிபதிகள் திசையோ புத்தியோ நடக்கும் பட்சத்தில் குடும்பத்தில் அதிக மனக்கவலைகள் வந்து கொண்டே இருக்கும். அந்த சூழ்நிலையில் நாம் வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த வரலட்சுமி நோன்பை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டு வந்தால் மிகுந்த சிறப்பான ஒரு நன்மைகள் உங்களை தேடி வரும். பொதுவாக வரலட்சுமி நோன்பிற்கு புத்தாடை எடுத்து அணிந்து கொண்டு வரலட்சுமி அம்பாளை வழிபட்டு விரதம் இருந்து மனமுருகி வேண்டிய பின் புத்தாடை உடுத்தி தெய்வ வழிபாடுகள் செய்து கொள்வது மிகுந்த சிறப்பை ஏற்படுத்தும். குன்றாத செல்வத்தை வாரி வழங்குவார் இந்த வரலட்சுமி அம்பாள். ஆதலால் வரலட்சுமி நோன்பை தொடர்ந்து வழிபடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் எடுத்துச் சொல்லுங்கள். ஏனால் இன்றைய நாள் இன்றைய சூழ்நிலை நிறைய ஒரு ஆன்மீக கருத்துக்களை, ஆன்மீக நல்ல விஷயங்களை தொலைத்து கொண்டே இருக்கிறோம். குடும்பத்தில் ஒற்றுமையின்றி தவிக்கிறோம். ஆதலால் இந்த வரலட்சுமி நோன்பு அன்று குடும்பத்தில் உள்ள, அதாவது பக்கத்து வீடு, எதிர்த்த வீடு, அல்லது நம் சொந்தக்காரங்க, அல்லது நம்மளோட கூட பிறந்தவங்க, அதில் சுமங்கலிகளை வரவழைத்து அவர்களுக்கு பூ, பழம், குங்குமம், மஞ்சள் மற்றும் அதாவது பச்சை நிற பட்டாடை, அதாவது ஒரு ஜாக்கெட்டோடு வாங்கி தரலாம். உங்களுக்கு வசதி கூடுதலாக இருந்தால் ஒரு சேலை வாங்கி கொடுப்பது மிகவும் சிறந்தது. 6 சுமங்கலிகளுக்கு நீங்கள் பட்டாடை, அதுவும் பச்சை நிற பட்டாடை மற்றும் இந்த சுமங்கல பொருட்களையும் நீங்கள் சேர்த்து வழங்கி கொடுத்தால் கண்டிப்பாக சுமங்கலிகளோட முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஆதலால் நீங்கள் உங்கள் அருகில் இருக்கும் சுமங்கலிகளை அழைத்து அவர்களுக்கு நான் சொன்னவற்றை நீங்கள் கொடுத்து மகிழ்ந்தால் கண்டிப்பாக உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். முடிந்தால் 6 பேருக்கு நீங்கள் உணவு கொடுத்தால் மிகுந்த சிறப்பை தரும். பொதுவாக செல்வந்தர்களை அழைத்து கொடுப்பதால் எந்த பலனும் வராது. உண்மையிலேயே அவர்களுக்கு வறுமை இருப்பவர்களுக்கு நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் கேட்டதை, அதாவது நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் வறுமை என்பதே வராது. உங்கள் பரம்பரையில் இருக்கும் பெண்கள் மனக்கவலைகள் தீர்ந்து மன மகிழ்ச்சியோடு குடும்பம் நல்ல முறையில் நடத்தக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியத்தை வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி அன்பால் உங்களுக்கு வாரி வழங்குவார். திருமணமாகாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் எனக்கு செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம் அப்படி தோஷங்களை சொல்லி திருமண வாழ்க்கை தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. நல்ல நல்ல வரன்கள் வந்தும் அது தட்டி போகுது என்ற மனக்குறை இருக்கும் பெண்களை பெற்ற சுமங்கலிகள் இன்றைய தினம் வரலட்சுமி நோன்பு இருந்து நீங்கள் வரலட்சுமி அம்பாளிடம் உங்கள் கோரிக்கைகளை வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல மருமகன் கிடைப்பார். அதாவது வரலட்சுமி நோன்பு இருக்கக்கூடிய மாமியார்களுக்கு, இளம் பெண்களை வைத்து கொண்டிருக்க தாய்மார்களுக்கு நல்ல மருமகன், அதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத நல்ல குணமுள்ள நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய அழகான அற்புதமான மருமகன் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக வரலட்சுமி நோன்பு இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மகளுக்கு நல்ல வரன் அமையும். அதேபோல் கல்வியில் பெரிய மேம்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். நல்ல அரசாங்க பதவிகள் பெறுவதற்கு varalashmi நோன்பு இருந்து நீங்கள் வழிபட்டால் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். சுமங்கலிகளுக்கு வருமானம் இல்லாமல் தவித்து கொண்டு என் கணவர் சரியாகவே சம்பாதிக்க மாட்டுறாரு, எனக்கு ஏதாவது வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு பார்க்குறேன், நானும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கலாம்னு நினைக்கிறேன், அல்லது என் குடும்பத்தில் தொடர்ந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது, அதனால் அதுக்கு சரி பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஏக்கங்கள் இருந்தால் varalashmi நோன்பு அன்று நீங்கள் வழிபட்டு 6 சுமங்கலிகளுக்கு தானம் செய்தால் உங்கள் குடும்பம் பெரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் தான் varalashmi நோன்பு. அதனை நீங்கள் மறக்காமல் இன்றைய தினம், அதாவது ஆகஸ்ட் 8 ஆடி வெள்ளி அமைந்த இந்த நன்னாளில் varalashmi அம்பாளை வழிபட்டு உங்கள் குடும்பம் மேன்மை பெற வாழ்த்துக்கள்.